வணக்கம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விசுவாச வருடம் தை மாதம் ஏழாம் தேதிங்க. இன்று திருதியை திதி அப்படின்ற நாளாகவும் சுப நாளாகவும் இருக்குது. அப்போ அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு நலமுடன் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குங்க. தன வருமானம், பண வருமானம் அப்படின்ற விஷயம் இருக்குது. தொழில் வேலையில் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி, சக்ஸஸ் அடைந்து பாராட்டுகளை பெறுவீங்க. மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாளாக இருக்குங்க. கடகராசி நேயர்களுக்கு அவங்களுக்குமே இன்று யோகமான நாள். நினைத்த விஷயத்தை விட ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு பாராட்டு மிக்க ஒரு பரிசு பொருள் இன்னைக்கு கிடைக்க போகுதுங்க. அப்போ தொட்ட தொடங்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது கடகராசிக்கும். சிம்ம ராசிக்கு சற்று செலவு இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. செலவு செய்யும்போது எச்சரிக்கையாக கவனமாக செய்யுங்க. மற்றபடி குடும்பம் மகிழ்ச்சி, சந்தோஷம், களிப்பு அப்படின்றதுல குறைவே இருக்காது. இன்று நல்ல நாளாகவே இருக்குங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான நாளாகவே உங்களுக்கும் யோகமான நாளாக இருக்குது. மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். பண வருமானம், தன வருமானம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், வேலை தொழிலே நல்ல முன்னேற்றம் அப்படி விஷயம் இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் எப்படியான ஒரு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க. உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படின்றத அடைவீங்க. இன்றைய நாள் மகிழ்ச்சி, சந்தோஷம், எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு, தொழிலுக்கு உதவிகள் கிடைக்கும். அல்லது நீங்கள் ஒரு சில நண்பர்களுக்காகவோ உங்களுக்கு தெரிந்தவங்களுக்காக உதவிகள் செய்து மன மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குங்க. நல்ல நாளாகவே உங்களுக்கும் இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட ஒரு வேலையில் கொஞ்சம் கடினமாக முயற்சி பண்ணுவீங்க. முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ தைரியமாக துணிந்து முயற்சிகள் செய்து முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அப்படின்றது கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் உறுதியாக இருப்பீங்க. தொழில் வேலையில் நன்மைகள் இருக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். புதுமையான விஷய விஷயங்களில் எடுத்து செய்வீங்க. அதுலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் அடைவீங்க. கும்பராசி நேயர்களுக்கு இன்று பக்திமயமான நாளாக இருக்க போதுங்க. கோயில் குளம் அப்படின்றது, சுப விஷயங்கள் அப்படின்றது போகக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து ஃபேமிலியோட மகிழ்ச்சியோட கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல நாளாக இருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கு எடுத்த முயற்சியில் கொஞ்சம் தடை இருக்கும். காலையிலேயே இறை வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்குங்க. நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். அனைத்து ராசிகளுக்குமே ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைய நாள் பார்த்தோம். இது போல் டெய்லி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Audio Jungle.